அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்களில் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் எக்ஸாக்டான பலன்களையே சொல்ல முடியும். அப்படியும் நிறைய இடங்களில் தப்பு நடக்கும். எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், அந்த பிறந்த நேரத்தில் அப்ராக்சிமேட்லாக ஒரு 1.5 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் சின்னதாக பிழை இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக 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 அதிகமாக இருக்குது. அதாவது 100 ஜாதகம் பார்த்தலாம், அதில் 90 ஜாதகங்கள்லாம் டைம் தப்பாக தான் இருக்கும். அது எக்ஸாக்டாக நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி அந்த நிமிஷத்தை என்னன்னு சொல்லி ஒரு 3-4 கேள்வி நான் உங்களை கேட்பேன். ஸோ அதை வச்சு தான் நம்ம ப்ரிடிக்ஷன் வந்து கண்டுபிடிக்க முடியும். அப்படி பண்ணால் தான் லைஃப் டைம் அதில் என்ன நடக்கும்னு ஒரு எக்ஸாக்டாக சொல்ல முடியும், அக்யூரசி கொண்டு வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் ஃபோன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் அப்பாயின்மெண்ட் இருக்குது. நம்ம ஆஃபீஸ் வந்து சென்னையில் நங்கநல்லூரில் தில்லைகங்கா நகர் சப்வேக்கு பரதபுரம் இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் கால் பண்ணி ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பெய்ட் கன்சல்டேஷன் மூலியமாக பார்க்கலாம். இன்றைய நாள் ஜனவரி 26ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 13ஆம் திருநாள். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். Wish you a very happy Republic Day. நம்மளாம் பேசிக்கலாக ஒரு சந்தோஷமாக இருக்கோம், ஒரு ஃப்ரீடமோடு இருக்கோம்னா கண்டிப்பாக வந்து பெரியவங்க பண்ணியிருக்கக்கூடிய ஒரு தியாகங்கள் நிறையா இருக்குன்னு சொல்லலாம். அதில் வந்து எப்படி சொல்லலாம், ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் செய்திருக்கக்கூடிய விஷயங்கள், மகாத்மா காந்தி ஆகட்டும், சுபாஷ் சந்திரபோஸ் ஆகட்டும், அதே மாதிரி வீர சாவர்கர் ஆகட்டும், இவங்க அத்தனை பேரையும் நம்மளாம் மனசில் நினச்சிக்கணும் கண்டிப்பாக. அவங்க இல்லாமல் இன்றைய நாள் வந்து நம்ம ஃப்ரீயாக சுதந்திரமாக வந்து, அதாவது எப்படி சொல்லலாம், ஒரு காற்று நம்ம சுதந்திர காற்றா நமக்கு இருக்குது அப்படின்னாவே அது பெரிய விஷயந்தான். இல்லைன்னா மற்றவங்களை கேட்டு தான் எல்லாம் பண்ணுற மாதிரி ஒரு நிலைமை தள்ளப்பட்டிருப்போம். ஸோ நம்ம எல்லாருமே ஒரு செகண்ட் மனசில் நினச்சிக்கிறது எல்லாருடைய தேசபக்தியை கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணும். குழந்தைகளை வரைக்கும் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி, துவாதசி திதி, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிலவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை பெருசாக ஒன்றும் யாருக்கும் பெருசாக படுத்தாது. பட் ஸ்டில் சந்திராஷ்டமங்கிறது லைட்டாக வேலை செய்யும். அவங்கவுங்க ஜாதகங்களில் 8ஆம் பாவகத்தோடு நின்ற உபநட்சத்திரம் எதுவாக இருக்கிறதோ அதுதான் சந்திராஷ்டமம். பொதுவாக ஒரு சில பேருக்கு சந்திராஷ்டமத்தோட வேல்யூ ஒன்றுமே பண்ணாது, சில பேருக்கு மட்டும் சந்திராஷ்டமம் டிஸ்டர்ப் பண்ணும், அவ்வளோதான். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்பர் 1 வந்து விருச்சிகம் தான், நம்பர் 2 Kadagam, நம்பர் 3 Meenam. யாருக்கு பேசியே எல்லா காரியத்தையும் ஜம்முன்னு முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்பர் 1 வந்து Thulam, நம்பர் 2 Mithunam, நம்பர் 3 Kumbham. யாருக்கு சந்தோஷம்னா சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷம், கெக்க பெக்கன்னு சிரிச்சுட்டு ஒரே ஜாலியாக இருக்கக்கூடிய நாளாக யாருக்கு இருக்கப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா அதில் நம்பர் 1 ரிஷபம், நம்பர் 2 Kanni, நம்பர் 3 வந்து Magaram. யாருக்கு மறதி சற்று டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம், இல்லை சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படலாம், இல்லை யாரோ ஒருத்தர் கலாய்க்கிறது, இதுவுமே அவமானம் தான் பேசிக்கலாம். அப்படி ஒன்று நடக்குதுன்னா அது யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா மேஷம், சிம்மம், Dhanushu. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகக்கூடிய பிராப்தம் இருக்குது. ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களில் மறதி ஏற்பட்டு நம்மளே லைட்டாக டென்ஷன் ஆகிற மாதிரியும், ஒரு சில இடங்கள் ஒரு முக்கியமான எழுத்து சம்பந்தப்பட்ட பேப்பர் எங்கேயார் காணாமல் போகிறது, இதுலேயே டைம் பாஸ் பண்ணுவீங்க. ரிசர்ச் பண்ணி நிறைய விஷயங்களை முடிக்கிற மாதிரி வரும். ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நட்பு நிறைய பேரை பார்ப்பீங்க. நண்பர்கள் இல்லாமல் வாழ்க்கையே கிடையாதுங்கிற மாதிரி என்னால் அத்தனை பேரை நட்பாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய ஏற்றங்கள் இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி இருக்குது. லக்னம் 7ங்கிறது சம சப்தமமான பாவங்கள். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் உங்களுக்கு தெரியாது, மற்றவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்கள் வாழ்க்கை துணை சப்போர்ட் பண்ணுவாங்க. யார்கிட்ட கேட்டாலும் டக்குன்னு உதவி கொண்டு நாடி வரக்கூடிய அற்புதமான நடக்கப்படுது. தெய்வ சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கணக்கில் புலியாக இருப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன விஷயமா இருந்தாலும் சரி உங்ககிட்ட கணக்கு கேட்காம இல்லை நீங்கள் மற்றவங்களை கணக்கு கேட்காம இருக்க மாட்டீங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு இதில் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட மற்றவங்களை டவுட் படுற மாதிரியே இன்றைய நாள் உங்களுடைய பிஹேவியர் இருக்கும்னு சொல்லலாம். வீட்டில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அது புதனுடைய பிளானட்டாக இருக்கனால பெருசாக பாதிப்பை கொடுக்காது. ஆனாலும் வீட்டில் இருக்கக்கூடியவங்க கிட்ட கொஞ்சம் கணக்கு வழக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. பெரிய பாதிப்புகள் கிடையாது. சுத்தம் சோறு போடுங்கிற மாதிரி ரெண்டு நாள் வீடு ஃபுல்லாக சுத்தமாக வச்சுக்கணும்னு ரொம்ப ட்ரை பண்ணுவீங்க. பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அலமேலு வங்க தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் பொதுவாக சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. மன சந்தோஷம் மேன்மை மிக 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 அதிகமாக இருக்கும். காதல் கைகூடும். குழந்தை பிராப்தம் ஒரு சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறையா பேர் வந்து இன்றைய நாள் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. வீடே ஒரே கலகலன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். ஏதோ ஒன்று புதுசாக கற்றுக்கணும், ஏதோ ஒன்று புதுசாக படிக்கணும், நம்ம அப்டேட் ஆகணும், 10 பேருக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறக்கூடிய எண்ணங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு அதை வச்சு சொல்லி சொல்லி டார்ச்சர் பண்ணி பாடம் எடுப்பீங்க. ஸோ அதை மட்டும் பார்த்துங்க. உடம்பு கம்மி ஃபிட்னஸில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Kanni ராசி அது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், பிரயாணம் இது எல்லாம் இருக்கப்படக்கூடிய நாள். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும் எல்லாமே ஒரு சின்ன பிரயாணத்தின் மூலியமாக ஃபேமிலியோட எங்கேயாவது சின்ன இடத்துக்கு போயிட்டு வந்து ஒரு குஷியாக நீங்கள் மாறக்கூடிய பிராப்தம் இருக்குது. அதுவே பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். Thulam ராசியால் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மற்றவங்களுக்கு தெரியாத விஷயத்தை கூட இந்த நாள் நீங்கள் பேசிடுவீங்க. ஆனால் எந்த விஷயத்தை நீங்கள் பேசும் பொழுதும் எப்படி சொல்லலாம்னா, அந்த உள்ளே இருக்கக்கூடிய இது சொல்லக்கூடாதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க, அதையும் சேர்த்து சொல்லிடுவீங்க. அதனால இந்த நாள் பயங்கரமான ஒரு காமெடி நடக்க போகிறது உங்கள் வீட்டில். அதுவே உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகிறது. முடிஞ்சவங்க வாழ்க்கை துணையோடைய ஹெல்த் மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டா போகிறோம், நல்லா துட்டு வரும், நல்லா பேசுவீங்க. சூப்பர் நாளாக ரெண்டு நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூக்ஷமங்கள் அறியக்கூடிய நாள். பொதுவாக Astrology யில் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும், கணக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஜாஸ்தியாக இன்ட்ரெஸ்ட் இருக்கும். மற்றவங்களை குழந்தைகளுடைய அறிவு திறன் அதாவது மேம்படுவதற்காக நீங்கள் நிறைய விஷயங்களை பாடுபடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. பொதுவாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பச்சை பசன்னு இருக்கக்கூடிய இடத்துக்கு போகணும்னு மனசு அலப்பாயும். ஸோ பேசிக்கலி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய சந்தோஷங்கள் காணக்கூடிய நாள். அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம் ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு பிரயாணத்தின் மூலியமாக சந்தோஷம். லைட்டாக உடம்புல வந்து இந்த ஒடிக்கல் பாஸ்பரஸ் கண்டென்ட் உடம்புல கம்மியாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சில பேருக்கு விட்டமின் டி குறைபாடுகள் இருக்கலாம். அதெல்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த நாள் சூரிய நமஸ்காரம் செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ஆனால் நல்ல செலவும் ஆகும், அதுவும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகம்னா யோகம், யோகமான நாள்னு சொல்லலாம். நிறையா நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மூத்தவங்க சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு தகவல், ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மனசுக்கு மட்டும் கிடையாது, பணத்துக்கும் திருப்தியை கொடுக்கும். எல்லாத்துலேயுமே லாபம். ஒரு சில பேருக்கு அக்காலேட்ஸ்ன்னு சொல்லுவோம், சர்டிஃபிகேஷன், சில பேருக்கு புகழ், இதெல்லாம் வரக்கூடிய பிராப்தம் இருக்குது. ஸோ பேசிக்கலி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்லா படிக்கணுங்கிற எண்ணம் அதிகரிக்கக்கூடிய நாள். ஆடிட்டிங்கில் இருக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்க, வீட்டை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கிறோங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். பொதுவாக இந்த நாளில் வந்து புதுசாக புத்தகங்கள்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அதை ஒத்து உட்காந்து படிக்கிறது. அதே மாதிரி நிறைய பேர் ஃபேமிலியோட ஒரு புது விஷயத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், பேசிக்கலாக மூளை ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய நாள். இந்த நாள் நிறைய பேருடைய ஹெல்த் வந்து பேசிக்கலாக நல்லா இருக்கும். ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கும். பிரயாணத்தின் மூலியமாக சந்தோஷம், எடுத்த எல்லா காரியங்களிலும் பெரிய வெற்றி, எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லாமல் சந்தோஷம் மட்டுமே, திருப்தி மட்டுமே மிக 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 அதிகமாக நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.